திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஔ. திருக்குறளின் பெருமையை பற்றி புகழும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. அணுவை துளைத்து ஏழு கடல் புகுத்தி குறு கதறித்த குறள் என கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ஔவையார். ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எழுத்தாளப்பட்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் பி 8. வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? சரியான விடை ஆப்ஷன் டி லத்தீன். திருக்குறளில் இடம்பெறாத சொல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ நெருஞ்சி பழம். திருக்குறள் டேஷ் வெண்பாக்களால் ஆன நூலாகும். சரியான விடை ஆப்ஷன் பி குறள். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி மணக்குடவர். நான்முகனார் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி திருவள்ளுவர். திருவள்ளுவர் பொதித்த நாணயத்தை வெளியிட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி எல்லிஸ். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி குறிப்பறிதல். திருக்குறள் டேஷுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது. சரியான விடை ஆப்ஷன் டி 100. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். இன்பத்துப்பாலில் இடம்பெற்ற அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் ஏ 25. தமிழக அரசு திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடும் நாள் எது? பதில் தெரிந்தால் கமெண்டில் பதிவிடவும். Thanks for வாட்சிங்.